ஃப இன்ன ம அல் உசுரி யுசுரா, இன்ன ம அல் உசுரி யுசுரா. என்னடி ரெம்ப கஷ்டப்பட்டு ஓத்துற போல. ஆமாடி, எனக்கு சரளமா ஓத வரமாட்டேங்கி. ஓத ஓத வந்துரும், கவலப்படாத. திக்கி திக்கி ஓதுறதுக்குதான் 2 மடங்கு நன்மை உண்டு தெரியுமா? அப்படியா, உண்மையாவா? ஆமா, குரானை நன்கு மனனமிட்டு தங்குதடையின்றி ஓதுகின்றவர் கடமை தவறாத கண்ணியமிக்க தூதர்களான வானவர்களுடன் இருப்பார். குரானை மனனம் செய்திராவிட்டாலும் அதை சிரமத்துடன் திக்கித்திணறி ஓதி வருகின்றவருக்கு 2 மடங்கு நன்மைகள் உண்டு. சுப்ஹானல்லாஹ், அப்ப எனக்கு 2 மடங்கு நன்மை கிடைக்கும். ஆமா, ஆனா நம்மில் பல பேர் எனக்கு ஓதத் தெரியாதுன்னு குரான தொடாமலேயே இருந்து நன்மைகளை இழந்துட்டு இருக்காங்க. அது மட்டுமில்லாம இந்த குரான் நமக்காக மறுமையில் பரிந்துரை செய்யும். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குரானை ஓதி வாருங்கள், ஏனெனில் அதை ஓதி வருபவர்களுக்கு அது மறுமையில் இறைவனிடம் பரிந்துரை செய்யும். மறுமையில நம்முடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் நம்மை கைவிடும்போது இந்த குரான் தான் நமக்கு கை கொடுக்கும். குரான் ஓதுறனால இவ்ளோ நன்மைகளா? இன்னும் நிறைய நன்மைகள் இருக்கு. இரு மலர்களான அல் பக்கரா மற்றும் ஆல் இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களையும் ஓதி வாருங்கள். ஏனெனில் அவை மறுமை நாளில் நிழல் தரும் மேகங்களைப் போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களைப் போன்றோ வந்து தம்மோடு தொடர்புள்ளவர்களுக்காக இறைவனிடம் வாதாடும். அல்பக்கரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள். அதை பற்றி பிடிப்பது பரக்கத்தாகும், அதை கைவிடுவது இழப்பை தரும், அதன்படி நடப்பது வீணர்களுக்கு இயலாது. அப்ப நம்ம அரபிலையும் ஓதி தமிழ் அர்த்தத்தையும் படிச்சாதான அதன்படி நடக்க முடியும். ஆமா, வெறுமனே அரபில ஓதுனா நமக்கு நன்மை மட்டும் கிடைக்கும், ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னு நமக்கு புரியாது. அதனால அர்த்தத்தையும் படிக்கிறது சிறந்தது. ஆமா ஆமா. இன்னும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குரானை ஓதுகின்ற நல்லவரின் நிலையானது எலுமிச்சை போன்றதாகும், அதன் சுவையும் நன்று வாசனையும் நன்று. நல்லவராக இருந்து குரான் ஓதாமலிருப்பவர் பேரீச்சம் பழத்தைப் போன்றவராவார். அதன் சுவை நன்று, அதற்கு வாசனை கிடையாது. தீயவனாகவும் இருந்து கொண்டு குரானை ஓதி வருகின்றவனின் நிலை துளசிச் செடியின் நிலையை ஒத்திருக்கின்றது. அதன் வாசனை நன்று, சுவையோ கசப்பு. தீமையும் செய்து கொண்டு குரானையும் ஓதாமல் இருப்பவனின் நிலை குமட்டிக்காயின் நிலையை ஒத்திருக்கின்றது. அதன் சுவையும் கசப்பு, அதற்கு வாசனையும் கிடையாது. ஓ, இவ்ளோ விஷயம் இருக்கா? ஆமா, குரான் ஓதுவதால் நாம் ஏராளமான நன்மைகளை பெற முடியும். ஆனா நம் சமுதாய மக்கள் நன்மையான காரியங்களுக்கு நேரத்தை செலவிடாமல் வீணடிக்கிறாங்க. சும்மா எப்பப்பாரு போனேயே தடவி தடவி ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இதனால எந்த ஒரு பயனும் இல்லை. ஆமா, மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அருட்செல்வங்கன் விஷயத்தில் ஏமாற்றப்பட்டு இழப்புக்குள்ளாகிவிடுகின்றனர். ஒன்று ஆரோக்கியம், இரண்டாவது ஓய்வு என்று நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஓய்வு நேரத்தை தான் மக்கள் வீணடிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை நம்ம பயனுள்ளதாக செலவு செய்வோம்.